திண்டுக்கல்ங்கிற ஊர்ல குமாருங்கிறவரை பிரியாணி கடை போட்டிருந்தாரு. நம்ம திண்டுக்கல்னாலே பிரியாணி தானே ஃபேமஸ். அதனால அவர் ரொம்ப பிரியாணியை அருமையாக பண்ணி கொடுப்பாரு. வெளியூர்லேருந்து வர மக்களும் இவரோட கடையில தான் பிரியாணி வாங்கி சாப்பிடுவாங்க. அண்ணே அண்ணே, ஒரு மட்டன் பிரியாணி கொடுங்க, எங்கள் பாட்டி வருவாங்க, அவங்க கிட்ட காசை வாங்கிக்கோங்க.
ஆ இருப்பா, கொண்டு வரேன், கொஞ்ச நேரம் இரு.
அந்த குமாருங்கிறவர் அந்த தம்பிக்கு மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அவனும் ரொம்ப ருசிச்சு அந்த மட்டன் பிரியாணியை சாப்பிட்டுட்டு இருந்தான்.
ஏப்பா குமாரு, எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வாப்பா சீக்கிரம் சாப்பிட்றதுக்கு.
அவங்க ரெண்டு பேருமே அந்த மட்டன் பிரியாணியை ரொம்ப ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துக்குள்ள எவ்வளோ பேர் பிரியாணி செஞ்சாலும் இவரோட கடையில தான் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ணே, உங்களோட மட்டன் பிரியாணி ரொம்ப அருமை. அதுவும் இந்த சீரக சம்பா அரிசியில செஞ்சிருக்கிறது தான் ஹைலைட்டே தெரியுமா? பிரியாணினாலே இந்த சீரக சம்பா தான் அதுக்கு ருசி கொடுக்கும். எப்படி தானே இந்த பிரியாணியை செய்றீங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்கண்ணே. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, இந்த பிரியாணியில் எனக்கு கொஞ்சம் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் அடுத்த தடவை கொஞ்சம் அளவு அதிகப்படுத்தி கொடுங்கண்ணே. இங்கே பாருங்க, 250 ரூபாய்க்கு இத்தினூண்டு பிரியாணி தான் கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய வேணும் பிரியாணி.
சரிப்பா, நம்ம கடை வளர வளர உனக்கு பிரியாணியை கூட்டி கொடுக்குறேன் என்ன? ஏண்டா லூசு, அவர் உனக்கு பிரியாணியை சேர்த்து கொடுத்துட்டு அவர் நஷ்டத்தில் உட்காரவா? ஒழுங்கா போடுறத சாப்பிட்றா, காசு கொடுத்து தான் சாப்பிட்றோம், அளவாக தான் கொடுப்பாங்க, புரியுதா? அவங்க அந்த பிரியாணி செய்கிறதுக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அதுக்கேற்ற லாபம் அவங்க எடுத்தாகணும்ல, அதையும் பாரு.
விடுங்கம்மா, சின்ன பையன் தானே, அவன் போக போக புரிஞ்சுக்குவான்.
வரிசையாக அந்த கடைக்கு ரொம்ப கூட்டமும் வந்துச்சு. எல்லாரும் சாப்பிட இடம் இல்லாமல் பின்னாடி பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க.
கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் எந்திரிச்சதுமே நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க. என்ன, உங்களால் வெயிட் பண்ண முடிஞ்சுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா வேற கடையில் கூட போய் சாப்பிடுங்க.
அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் அந்த இடத்துல நின்று ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அட, என்ன விசேஷம் இந்த கடையில் இவ்வளவு கூட்டமாக இருக்குது? இதுக்கு முன்னாடி பிரியாணி கடையில் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. பின்னாடி பின்னாடி வேற நிற்கிறாங்க. ஏமா ஏமா இந்த கடையில் மட்டும் இவ்வளோ கூட்டம் நிற்கிது? அப்படி இந்த கடையில் என்ன விசேஷம்?
உனக்கு தெரியாதாப்பா, இந்த கடை திண்டுக்கல் பிரியாணிலே ரொம்ப ஃபேமஸான கடை தெரியுமா? இங்கே திண்டுக்கல் பிரியாணியோட டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். இங்கே திண்டுக்கல்குள்ளே நிறைய பேர் பிரியாணி கடை போட்டிருக்கிறாங்க, ஆனால் அதே டேஸ்ட்டில் இருக்கவே இருக்காது. ஆனால் இவர் தான் அந்த பாரம்பரிய சுவையில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீ ஒரு தடவை மட்டும் இவர் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுப்பாரு, அதுக்கப்புறம் தானாக வந்து சாப்பிடுவ.
ஏம்மா என்னம்மா பிரியாணி இத்திக்கூண்டு தான் இருக்குது, இதை போய் 250 ரூபான்னு வேற சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் வாங்கி வேற சாப்பிட்றீங்க.
எவ்வளோ சொல்லி அங்கே இருக்க யாருமே அந்த பிரியாணி கடையை ரொம்ப விட்டு கொடுக்காம பேசுனாங்க.
ஏப்பா குமார், உன் கடையை இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தி இன்னொரு பெஞ்சை போட்டாதான் என்ன? சாப்பிட்ற வரைக்கும் எல்லாரும் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க பாரு, சங்கட்டமாக இருக்குல்லப்பா. சீக்கிரமா ஒரு பெஞ்சை போட்டு கொஞ்சம் உன் கடையை பெருசுப்படுத்துப்பா. இப்படி நின்றுக்கிட்டே இருந்தா அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம் தானே.
சீக்கிரம் கடையை பெருசுப்படுத்தி இன்னும் 2-3 பெஞ்சு போட்டுறேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க என்ன.
இந்தாப்பா, ஆளுக்கு 250 250 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கோம், மொத்தம் 500 ரூபா பில்லாச்சு தானே. இந்த புடி, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
அந்த பாட்டியும் அந்த பையனும் சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க. இருங்க, பிரியாணி எடுத்து வைக்கிறேன்.
அந்த ரெண்டு பேருமே உட்காந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏனே, உங்க பிரியாணி ரொம்ப அருமையா இருந்துச்சுனே, இந்தாங்க காசு. சரிங்கண்ணே, நாங்கள் போயிட்டு நாளைக்கு வரோம். என்ன, நாளைக்கு இன்னும் பிரியாணி நிறையா எடுத்துட்டு வாங்க என்ன. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. ரொம்ப நேரம் அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருந்தவன் அந்த கடைக்காரட்ட போனான்.
ஐயோயோ, பிரியாணி தீந்து போச்சுப்பா, தப்பா நினச்சிக்காத என்ன. நாளைக்கு வா, நிச்சயம் நிறைய பிரியாணி கொண்டு வரேன்.
ஐயா, நான் பிரியாணியெல்லாம் வாங்க வரலையா. எனக்கு உங்கள்கிட்ட பிரியாணி வாங்குற அளவுக்கு கூட பணம் கிடையாது. எனக்கு ஒரு வேலை வேணும். உங்கள் பிரியாணி கடையில் எனக்கு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். எந்த கடைக்கு போனாலும் என்னை யாருமே வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கய்யா. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை இந்த கடையில் வேலையை சேர்த்துக்கங்களே.
மன்னிச்சிருப்பா, நான் அப்படிலாம் இங்கே யாரையும் வேலைக்கு சேர்க்கறது இல்லை. இங்கே வேலை சேர்க்குற அளவுக்கு ஒரு வேலையும் அவ்வளோலாம் இருக்காது. நான் ஏற்கனவே பிரியாணியை வீட்டில் செஞ்சு எடுத்துட்டு வந்துடுவேன். அப்புறம் என்ன வேலை, எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்கறது தானே. இதை நானே பண்ணிக்க மாட்டேனா? உனக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு என் கடையில் அவ்வளோலாம் வசதி கிடையாதுப்பா. நீ போயிட்டு வா.
ஐயா ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேயா, தயவு செஞ்சு எனக்கு எப்படியாச்சும் இந்த வேலையை கொடுங்கய்யா.
அவன் எவ்வளவு சொல்லியும் அந்த குமாருங்கிறவர் அவரோட பிரியாணி கடையில் அவனுக்கு வேலை போட்டு தரல. அவனு சோகமா அங்கேருந்து கிளம்பி போனான். அடுத்த நாளும் ஆச்சு. வழக்கம் போல பிரியாணியெல்லாம் செஞ்சு அவர் எடுத்துட்டு வந்தாரு. அவனுக்கு ரெகுலராக வர கஸ்டமர் எல்லாருமே அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு போறப்ப திரும்பவும் அந்த கடைக்கு அவன் வந்தான்.
ஏன்பா, நான் தான் நேத்தே சொன்னேன்ல இங்கே வேலை இல்லைன்னு. திரும்ப திரும்ப வந்து கேட்டால் மட்டும் நான் எப்படிப்பா வேலை கொடுக்க முடியும் உனக்கு?
ஐயா, உங்க காலில் விழுக கூட நான் தயாரா இருக்கிறேயா. எனக்கு வேலையை மட்டும் எப்படியாச்சும் போட்டு கொடுத்துருங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும். எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, நான் ஏதாவது செத்து போயிடலாம் கூட எனக்கு தோணிருக்குயா. தயவு செஞ்சு எனக்கு இந்த வேலையை போட்டு கொடுங்க சாமி, நீங்க நல்லா இருப்பீங்க.
அவன் ரொம்ப கெஞ்சினாலும் அவரும் மனசு இறங்கி அவனுக்கு வேலை போட்டு கொடுக்கலான்னு நினைச்சாரு.
சரிப்பா, பொதுவாக என் கடைக்கு நான் யாரையுமே வேலைக்கு சேர்க்க மாட்டேன். மொதல் தடவை உன்னைய வேலைக்கு சேர்க்குறேன். ஒழுங்கா நீ வேலை பார்க்கணும், சரியா? காலையில் நான் எப்பவுமே பிரியாணி செய்வேன். அதனால நீ வெள்ளனே வந்து கொஞ்சம் அந்த தக்காளி வெங்காயம்லாம் நறுக்கி கொடுத்தேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்துடு நேரா. இங்கே பிரியாணிலாம் எடுத்து கொடுக்கணும்ல. நீ நாளையிலேருந்து வா என்ன.
ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. எனக்கு வேலையே இல்லாமல் இருந்த இடத்துல நீங்கள் வேலை போட்டு கொடுத்து என் மனசை நிம்மதிப்படுத்திட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
அப்படின்னு அவன் ரொம்ப சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனான். காலையில வந்து பிரியாணி செய்யறதுக்கு அந்த குமாருங்கிறவருக்கு ரொம்ப உதவி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனே அந்த பிரியாணி செய்யலாம்னு நினச்சி இதில் என்ன போடணும் அதில் என்ன போடணும்னு கேட்டு கேட்டு அந்த பிரியாணியை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எல்லா வேலையும் அவனே பார்த்தனால அந்த பிரியாணி ரொம்ப அவனுக்கு கை வந்த கலையா மாறிடுச்சு.
ஐயா, இந்த பிரியாணியை ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டேன். அதுவும் நீங்கள் சொல்ல சொல்ல ரொம்ப நன்றிங்கய்யா. சரி சரி, இந்த பிரியாணியெல்லாம் தூக்கிட்டு வாங்க, நம்ம கடைக்கு போகலாம்.
அந்த பிரியாணிலாம் தூக்கிட்டு போய் கடைக்கு விற்கவும் ஆரம்பிச்சாங்க.
இவன் யாருப்பா புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்கீங்களாக்கும்? இவன் மொழியே சரியில்லையே, திருட்டு மொழியாவில் இருக்கு. பார்த்து எதுக்கும் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்க. ஏம்மா, என்னைய பார்த்தா உங்களுக்கு திருடே மாதிரி தெரியுதா? என் முதலாளிக்கு நான் ரொம்ப விசுவாசமா இருப்பேன், உங்களுக்கு என்ன தெரியும்? ஆமாம் ஆமாம், எல்லாரும் நல்லா யோகிய மாதிரி தான் பேசுவீங்க, அதுக்கப்புறம் உங்கள் வேலையை காட்டி விட்டு போயிடுவீங்க. ஏன்னா இருந்தாலும் இவனெல்லாம் நம்பாதப்பா. உனக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன், கேட்டுக்க என்ன. முதலாளி பாருங்க, இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு.
அம்மா, அப்படிலாம் கிடையாது. இந்த பையன் ரொம்ப நல்ல பையன்மா. நானே இது வரைக்கும் யாராவது வேலைக்கு வச்சிருக்கேனா, இவனை வச்சிருக்கேனா இவனோட பிஹேவியர் நல்லா இருக்கவும் தானே வச்சிருக்கிறேன்.
நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வச்சுக்கிறதும் வைக்காததும் உன்னோட பொறுப்பு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. வாடிக்கையாக சாப்பிட்ற எல்லாருமே அவன் கடைக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புனாங்க. கடையும் காலியாச்சு.
சரிப்பா, நீ போயிட்டு நாளைக்கு வா, என்ன கரெக்டாக வேலைக்கு வந்துரு.
ஐயா முதலாளி, நான் கண்டிப்பாக கரெக்டாக வந்துடுவேன், கிளம்புறேன் என்ன
அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனான். அவன் 2-3 நாளாக அந்த கடைக்கு வந்து நல்லா அந்த பிரியாணி செய்கிறது எப்படின்றத கற்றுக்கிட்டு இருந்தான். இப்படி கடைக்கு ரொம்ப நல்லா வந்துட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் அவன் கடைக்கே வரல.
அட என்ன, இந்த பையன் ஆளுக்கு முன்னாடி கடைக்கு வந்துருவான், இன்னைக்கு என்னமோ ஆளவே காணாம். பிரியாணி இன்னைக்கு நம்ம தான் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஒருவேளை உடம்பு எதுவும் சரியில்லாமல் இருக்குமோ? சரி சரி விடு, நாளைக்கு வரட்டும்.
அங்கே வழக்கமாக சாப்பிட்ற பாட்டி அங்கிட்டு வந்தாங்க.
ஏனப்பா குமார், உன் கடையில் வேலை செஞ்சிட்டு இருப்பான்ல, அவன் எங்க ஆளக்கானா, நீ மட்டும் நின்றுக்கிட்டு இருக்க? எப்பவும் அவனை ஒத்தாசைக்கு வச்சிருப்ப.
இல்லைம்மா, இன்னைக்கு அவன் வரல போல, எதுவும் உடம்பு கிடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதனால எதுவும் லீவு போட்டிருப்பான். நாளைக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அவன் நாளைக்கு வந்துடுவா, நீ நம்பிக்கிட்டே உக்காந்துரு. அங்கே வஉசி நகர்னு ஒரு நகர் இருக்கு தெரியுமா? அங்கே தான் அவன் பிரியாணி கடை போட்டிருக்கிறான்.
என்னது பிரியாணி கடை போட்டானா? ஏம்மா, நேற்றுலாம் நல்லா தானே என்கிட்ட பேசிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தான், அதுக்குள்ளே எப்படிம்மா அவன் பிரியாணி கடை போட்டான்?
ஆமாம், என்னைய கேளு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல அவன் மொழியே சரியில்லை, திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு திரியிறான்னு. நான் சொன்னப்ப நீ கேட்டியா? இப்போ வர்றப்ப தான் அனுபவிக்கணும், அனுபவி, என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டி கிளம்பி போயிட்டாங்க.
அட கடவுளே, நம்ம நல்லது தான் பண்ணோம், ஆனால் அது திருப்பி நமக்கே வந்து வருது பாரு வினையா. எப்படிதான் இப்படிலாம் இருக்கிறாங்களோ தெரில. ச்சே, எண்ணம் போல வாழ்க்கை. நம்ம எண்ணம் நல்லா இருக்கனால நம்மளும் நல்லா தான் இருப்போம்
அப்படின்னு அவர் அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டு மனசை தேத்திக்கிட்டாரு.
வாங்க வாங்க, மட்டன் பிரியாணி, இது பாஸ்மதி ரைஸ்ல செஞ்ச பிரியாணி, எல்லாரும் வந்து ருசிச்சு சாப்பிடுங்க. சாப்பாடு அளவும் நான் அதிகமாக கொடுக்க போறேன்.
அந்த குமாருங்கிறட்ட வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து சாப்பிட பார்த்தாங்க. ஐ பிரியாணி, ஐ நிறையா தருவீங்களா எனக்கு பிரியாணி? அப்போனா எனக்கு ஒரு தட்டு போட்டு கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆமா தம்பி, உனக்கு வேணுங்கிற அளவை நீ நிச்சயம் வாங்கி சாப்பிடு. எவ்வளோ அளவுனாலும் உனக்கு அந்த பிரியாணியை கொடுப்பேன். உட்காந்து சாப்பிடுப்பா. இது பாஸ்மதி ரைஸ்ல செஞ்ச பிரியாணி. அங்க குமாருங்கிறவர்கிட்ட சாப்பிடுவேல பிரியாணி, அதை விட 3 மடங்கு ருசியா இருக்கும்.
அவனும் அங்கே உட்காந்து சாப்பிட்டான். ஆனால் யாருக்குமே அந்த டேஸ்ட் பிடிக்கல. ஐயோ, இது என்ன பிரியாணியா? ஐயா, ச ச ச, இதை பிரியாணின்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? தக்காளி சோறு கூட அதுக்கு நல்லா இருக்கும். வெறும் சோறில் அந்த கறி மசாலா பொடியை போட்டு வச்ச மாதிரி இருக்கு.
தம்பி, நீ சின்ன பையன்ப்பா, அதனால உனக்கு சரியா ருசி தெரில. நீ போய் உக்காந்து சாப்பிடு என்ன.
எனது சின்ன பையனா? பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் பிரியாணியை வாயிலே வைக்க முடியல. அந்த குமார் மாமா பிரியாணி எவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா? அவர் கடையை விட்டுட்டு உங்க கடையில் வந்து சாப்பிட்டேன் பாரு.
தம்பி, நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. இந்த பிரியாணி நல்லா தான் இருக்கும். உனக்கு சின்ன பையனால இதெல்லாம் தெரியல.
அந்த பையன் சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. இந்த பிரியாணியை நீ ஒரு வாய் வாயில வச்சு சாப்பிட்டுட்டு தான் எடுத்துட்டு வந்தியா? இது பூரா வெறும் சோறு மாதிரி இருக்கு. அங்கேருந்து அந்த பாட்டியும் வந்தாங்க.
ஏன்டா உன்னை ஊர் முழுக்க தேடிட்டு இருந்தா இவன் கடையில் உட்காந்து பிரியாணி தின்னுட்டு இருக்க? இவன் கடை ஒரு கடைன்னு மற்றவங்கள்ட்ட வேலை பார்த்துட்டு அவங்களோட பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து கடை போட்ட நீ எல்லாம் ஒழுங்காக்கும். உன்னை நம்பி ஒருத்தவங்க கடைக்கு சேர்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு உனக்கு தெரியாது. நீ எல்லாம் ஒரு ஆள்.
பாட்டி, இந்த ஆள் கடையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன். ஏதோ சோத்து வெறும் சோறு இருக்கு பார்த்தியா, அதில் கரம் மசாலா போட்டு வச்ச மாதிரி இருக்கு பாட்டி. நல்லாவே இல்லை. எனக்கு காசும் வாங்கி கொடுங்க, நம்ம குமார் மாமா கடையிலே போய் சாப்பிட்டுக்கலாம்.
ஐயோ, காசெல்லாம் நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்ப்பா. அம்மா, காசும் வாங்கி கொடுங்க அம்மாச்சி. இந்தாடா, இப்போ ஒழுங்கா நீ காசை வாங்கி தரியா இல்லை உனக்கு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கவா? வெறும் சோத்துல கரம் மசாலாவை போட்டுட்டு வந்துட்டு இதை பிரியாணின்னு வேற வித்துட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதை என் காசை குடுறா.
ஆமாம்மா, நல்ல பிரியாணி கடை வச்சிருக்கான் இவன். பிரியாணி நல்லாவே இல்லை, காசை வாங்கிட்டு போகலாம் வாங்க. அவன் பிரியாணி நல்லா இல்லைன்னு எல்லாருமே கொடுத்த காசை திரும்பவும் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கு அடுத்த நாள் வழக்கம் போல அந்த குமாருங்கிறவர் கடைக்கு போனான் அவன்.
ஐயா, நேற்று எனக்கு காய்ச்சையா, அதனால தான் வரல. நான் வேலையை பார்க்கட்டுமா?
ஏன்பா அப்படியா, உனக்கு காய்ச்சலா? உனக்கு காய்ச்சனா எதுக்குப்பா வஉசி நகர்ல போய் பிரியாணி கடை போட்டிருக்கிற? காய்ச்சனா வீட்டில் படுத்து தூங்கியிருக்க வேண்டியதுதானே? உனக்கு எவ்வளோ திமிரு பத்தியா? என்கிட்ட வேலையை கற்றுக்கிட்டு போய் நீ ஒரு தனியாக வேற ஒரு கடையை போடலான்னு போயிருக்கிற. உன்னைய மதிச்சு தானே நான் உனக்கு அந்த வேலையை கொடுத்தேன். ஆனால் நீ இப்படி துரோகம் பண்ணிட்டு போயிருக்கிற.
ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா. எனக்கு எப்படியாச்சும் நல்லா வரணும்னு ஆசை. அதனால தான் உங்கள் கடையில் எப்படியாச்சும் அந்த பிரியாணி செய்கிறத கற்றுக்கிட்டு நம்மளும் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் நான் செஞ்சால் மட்டும் வெள்ளை சோறில் கரம் மசாலா போட்டு வச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
எப்படி நல்லா இருக்கும்? நான் தான் பிரியாணி செய்கிறத உனக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனால் அந்த மசாலா செய்கிறது எப்படின்னு உனக்கு சொல்லி கொடுக்கலையே. நான் என்ன முட்டாளா அந்த மசாலா பற்றி உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு? பாரம்பரியமாக நாங்கள் அந்த மசாலாவை காற்று வச்சுக்கிட்டு இருக்கோம். அதோட ரகசியத்தை இது வரைக்கும் யார்கிட்டையும் நாங்கள் சொன்னது கிடையாது.
ஐயா, என்னை மன்னிச்சிருங்கய்யா, ஏதோ ஆர்வ கோளாறுல அப்படி பண்ணிட்டேன். என்னை திரும்பவும் வேலைக்கு சேர்த்துக்கங்கய்யா.
எதுக்குப்பா? இதுக்கு மேலே உன்னைய வேலைக்கு சேர்த்து வேற ஏதாவது கற்றுக்கிட்டு அடுத்து ஒரு பிரியாணி கடையை போய் போடுவ, கரெக்டு தானே? நீ பிரியாணி போட்டது தப்பு இல்லை, ஆனால் என்கிட்ட கடைக்கு வேலைக்கு சேர்ற மாதிரி சேர்ந்து என்னோட ரகசியத்தெல்லாம் கற்றுக்கிட்டு போடணும்னு நினச்சி பத்தியா, அதுதான் தப்பு.
என்னை மன்னிச்சிருங்கய்யா, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு எனக்கே தெரியும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க.
அவர் எவ்வளோ சொல்லியுமே அந்த குமாருங்கிறவர் அவனை மன்னிக்கவே இல்லை. யாருக்குமே இதுக்கு தான் துரோகம் பண்ணக்கூடாது.